கிழக்கு கடற்கரையிலிருந்து 250 கடல் மைல் தொலைவில் நிர்கதியான மீனவர்களில் 98 பேர் உயிரிழந்துள்ளமை தெரியவந்துள்ளது. காப்பாற்றப்பட்ட 32 வெளிநாட்டவர்களும் இன்று பகல் கராப்பட்டி போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். இவர்கள் கடற்படையின் விசேட படகின் மூலம் காலி துறைமுகத்திற்கு அழைத்து வரப்பட்டனர்.
இன்று பகல் காலி துறைமுகத்திற்கு அழைத்து வரப்பட்ட இவர்கள் மியன்மார் பிரஜைகள் என கடற்படை பேச்சாளர் கொமாண்டர் கோசல வர்ணகுல சூரிய தெரிவித்தார். இவர்கள் பயணித்த படகில் 130 பேர் இருந்ததாக காலி பிரதேசத்திற்கு பொறுப்பான உயர் போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். அவர்கள் பயணித்த படகில் இருந்தவர்களுள் 98 பேர் உயிரிழந்தமை தொடர்பிலும் தகவல்கள் கிடைத்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். மியன்மார் பிரஜைகளுடன் கருத்துக்களை பரிமாறிக்கொள்வதற்காக மாலிகாவில அஸ்டஜி தேரர் அங்கு சென்றிருந்தார்.
බුරුමයි බංගලාදේශයේ දේශ සීමාවේ අය තමයි සියලුම අය මුස්ලිම්
இவர்கள் மியன்மார் மற்றும் பங்களாதேஷ் எல்லையை சேர்ந்தவர்கள். அனைவரும் முஸ்லிம் இனத்தவர்கள். மியன்மார் பிரஜைகள் என்ற போதிலும் படகில் வந்த 130 பேரும் முஸ்லிம்கள் ஆவர். தாய்லாந்துக்கு சென்று மலேசியாவிற்கு பயணிக்கும் நோக்கில் இவர்கள் 25 நாட்கள் பயணித்துள்ளனர். எனினும் அவர்களது எண்ணம் நிறைவேறாமல் போயுள்ளது.
ඒ නිසා මේ කට්ටිය දවස් 25කට අරගෙන ආපු බඩු නැති වෙලා ඒ කට්ටිය නිරාහාර වෙලා තියෙනවා.
25 நாட்களுக்காக கொண்டு வரப்பட்ட பொருட்களும் உணவு வகைகளும் முடிந்ததால் உணவின்றி தவித்துள்ளனர். இதனால் இவர்கள் ஆஸ்திரேலியாவிற்கு செல்ல முயற்சித்துள்ளனர்.
ඕස්ට්‍රේලියාවට යන්න බලාපොරොත්තු වෙනවා. ඒ ගමනත් අසාර්ථක වෙලා ඔවුන්ව දවස් 25කට අරගෙන ආපු සියලු දේවල් නැති වෙලා නිසා 98 දෙනෙක් පමණ මැරිලා තියෙනවා.
அந்த பயணமும் தோல்வியடைந்ததால் படகிலிருந்து சுமார் 98 பேர் உயிரிழந்துள்ளனர். இறந்தவர்களின் சடலங்களை கடலில் எறிந்து எஞ்சிய 32 பேரே தற்போது வந்துள்ளனர்.
මැරිච්ච සියලු දෙනා මුහුදට දාලා තියෙනවා. ඒ වගේම ඉතුරු පිරිස තමයි 30 දෙනෙක් පමණ මේ ඇවිල්ලා තියෙන්නේ.
இவர்கள் இலங்கை கடல் எல்லைக்குள் அத்துமீறி பிரவேசிக்கவில்லை என கடற்படை பேச்சாளர் கொமாண்டர் கோஸ்ல வர்ணகுல சூரிய தெரிவித்தார். இவர்களில் சிலர் கவலைக்கிடமான நிலையில் இருந்ததாகவும் காப்பாற்றப்பட்டவர்களில் சிறு பிள்ளையொன்றும் அடங்குவதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
නාවික සැතපුම් 230ක් විතර සංගමම් කන්ද තුඩුව ඉඳලා
கரையிலிருந்து சுமார் 230 கடல் மைல் தொலைவில், அதாவது காலியிலிருந்து 360 கடல் மைல் தொலைவில் கிழக்கு திசையில் கப்பல் ஒன்று உள்ளதாகவும் அதில் உள்ளவர்களை காப்பாற்றுமாறும் தகவல் கிடைத்தது.
නෞකාවක් පේනවා කියනවා ඉතින් මේ පිට 15 වෙනිදා 11 රැයට ඊයේ දවල් ඒ කියන්නේ 12:40 වෙනකොට
நாம் 15ஆம் திகதி 11 மணி அளவில் புறப்பட்டோம். நேற்று, அதாவது 16ஆம் திகதி பகல் 12:40 அளவில் நாம் அந்த கப்பலை கண்டுபிடித்தோம். 2:30 அளவில் கப்பலை நெருங்கினோம். நாம் கப்பலை அடைந்த போது அங்கு சுமார் 30 பேரை காண முடிந்தது.
වෙනකොට අපි මේ නෞකාවේදී නෞකාවේ
எழுந்து நிற்பதற்கு முடியாத அளவு அவர்கள் கவலைக்கிடமான நிலையில் காணப்பட்டனர். காலி துறைமுகத்திற்கு அழைத்து வரப்பட்டவர்கள் சிகிச்சைகளுக்காக கராப்பிட்டிய போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். 32 வெளிநாட்டு பிரஜைகள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக வைத்தியசாலையின் பணிப்பாளர் டாக்டர் ஷெல்டன் பெரேரா தெரிவித்தார்.
අවස්ථාවේ ඉන්න
வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டவர்களில் 6 பேரது நிலை கவலைக்கிடமாக இருந்தது. உணவு மற்றும் நீர் கிடைக்காமையினால் இவர்கள் நோய்வாய்ப்பட்டதனை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. தற்போது அவர்களது உடல் நிலை தேறி வருகிறது. சட்ட வைத்திய நடவடிக்கைகளை அடுத்து அநேகமாக அனைவரையும் நாளை காலை காலி துறைமுக போலீசாரிடம் ஒப்படைக்க முடியும் என நினைக்கின்றேன்.
වරාය පොලිසියට
கிழக்கு கரையிலிருந்து சுமார் 250 கடல் மைல் தொலைவில் படகொன்றில் வெளிநாட்டவர்கள் சிலர் தத்தளித்துக் கொண்டிருப்பதாக அந்த படகிலிருந்து உயிர் தப்பிய மியன்மார் பிரஜையிடமிருந்து கடற்படையினருக்கு தகவல் கிடைத்தது. சுதுபேபி 2 என்ற மீன்பிடி படகிலிருந்து மீனவர்கள் குறித்த மியன்மார் பிரஜையை காப்பாற்றியிருந்தனர். இயந்திர கோளாறு காரணமாக 2 மாதங்களும் 5 நாட்களும் இலங்கையிலிருந்து சுமார் 200 கடல் மைல் தொலைவில் இவர்கள் தத்தளித்துக் கொண்டிருந்தமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இவர்கள் சட்டவிரோதமாக ஆஸ்திரேலியாவிற்கு செல்ல முயற்சித்தவர்கள் என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் கூறினர். காப்பாற்றப்பட்ட 32 பேரையும் மியன்மார் தூதரகத்தில் ஒப்படைக்க நடவடிக்கை எடுத்துள்ளதாக கடற்படை பேச்சாளர் கொமாண்டர் கோசல வர்ணகுலசூரிய தெரிவித்துள்ளார். மியன்மாருக்கான இலங்கை தூதுவர் HRPS சிரியம் இந்த சம்பவம் தொடர்பில் கருத்து வெளியிட்டார்.
දෙවෙනි කණ්ඩායම තමයි ඔය විදිහට
இரண்டாவது குழுவினரே அவ்வாறு இலங்கைக்கு வந்துள்ளனர். எனினும் உத்தியோகபூர்வமாக இலங்கையில் உள்ள மியன்மார் தூதரகமோ இலங்கை அரசாங்கமோ எமக்கு இதுவரை தகவல் வழங்கவில்லை. அதேபோன்று மியன்மார் அரசாங்கமும் எமது தூதரகத்துக்கு இதுவரை அறிவிக்கவில்லை. அத்தகைய நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என்பது தொடர்பில் வெளிவிவகார அமைச்சும் அறிவிக்கவில்லை. ஆனால் ஒன்றை கூற வேண்டும், இவர்களை மியன்மாருக்கு அனுப்புவதற்கான ஏற்பாடுகளை இலங்கை மேற்கொண்டுள்ளது. நிச்சயமாக மியன்மார் அரசாங்கம் அவர்களை பொறுப்பேற்கும். உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படவில்லை. நடந்த சம்பவம் தொடர்பில் உத்தியோகப்பற்ற முறையில் நாம் அறிவோம்.
නොවන විදිහට අපි දන්නවා මේක මොකද්ද කතන්දරේ කියලා.